Hi, welcome to Akilandeeswari Samayal. இன்னைக்கு உங்கள் அகிலாண்டீஸ்வரி சமையலில் கொள்ளு சட்னியும் கொள்ளு ரசமும் வைக்க போகிறோம். கொள்ளு சட்னி செய்யறதுக்கு நம்ம வந்து சும்மா ஒரு கைப்பிடி அளவுக்கு கொள்ளை வந்து நல்லா கழுவி க்ளீன் பண்ணிவிட்டு குக்கரில் சேர்த்துக்கணும். குக்கரில் சேர்த்துட்டு அடுத்து வந்து அதுக்கு ரெண்டு மூணு சின்ன வெங்காயம், 2-3 பல்லு பூண்டு, ஒரே ஒரு தக்காளி, காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகா. நீங்கள் காஞ்ச மிளகா சேர்த்தும் சட்னி அரைக்கலாம், பச்சை மிளகா சேர்த்து அரைக்கலாம். நான் இன்றைக்கி பச்சை மிளகா சேர்த்துருக்குறேன். அரை ஸ்பூன் வந்து கொத்தமல்லி, வர கொத்தமல்லி, அரை ஸ்பூன் வந்து சீரகம், இதெல்லாம் சேர்த்து ஒரு கொத்து கருவேப்பிலை, இதெல்லாம் சேர்த்து நம்ம வந்து குக்கரில் வந்து நல்லா ஒரு 20 விசில் விட்டு எடுத்துக்கணும். அப்போ தான் கொள்ளு நல்லா வேகும். நான் வந்து எல்லாம் தனித்தனியாக உங்களுக்கு போடலான்னு தான் வச்சுருந்தேன். எங்கள் அம்மா வந்து எல்லாத்தையும் முதல்லையே ஒன்றா போட்டுட்டாங்க. அதனால தான் நான் உங்களுக்கு இந்த மாதிரி காமிக்கிறேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு கொள்ளு, காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை, 4-5 சின்ன வெங்காயம், 4-5 பூண்டு, ஒரு தக்காளி. ஏன் இந்த தக்காளி இதில் போட்டிருக்கிறேன்னா, இந்த தக்காளி வெந்த உடனே எடுத்து ரசத்துக்காக நான் கரைச்சிக்க போகிறேன், அதனால போட்டிருக்கிறேன். கொள்ளு அவ்வளோதான். இதில் வந்து நம்ம குக்கர் மூடியை போட்டு ஒரு 20 விசில் விட்டு எடுத்துக்கலாம்.
இரு இரு இரு.
இனிமேல் வரக்கூடிய மாதமெல்லாம் நம்மளுக்கு மழைக்காலமாக தான் இருக்க போகுது. மழை அப்போ வந்து எல்லாத்துக்கும் கண்டிப்பாக சளி பிடிக்கும். அதனால வந்து நீங்கள் இந்த அடிக்கடி வாரத்தில் ஒரு நாள் இல்லைன்னா 10 நாளைக்கு ஒரு தடவை இந்த கொள்ளு ரசம், கொள்ளு துவையல் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா சளி பிடிக்காது. சளி பிடிச்சிருக்கிறவங்க சாப்பிட்டாலும் சீக்கிரம் குணமாயிரும். அதுக்காக தான் நான் உங்களுக்கு இப்போ நான் கொள்ளு சட்னியும் கொள்ளு ரசமும் செஞ்சு காமிக்கிறேன். இது வெந்துக்கிட்டு இருக்கட்டும். இப்போ கொள்ளு ரசத்துக்கு வந்து ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளியை கரைச்சி இதில் வச்சுருக்கிறேன். இதில் மல்லி இலை, உப்பு, பெருங்காயத்தூள், மஞ்சள் தூள், கொஞ்சோண்டு ஒரு இதுக்காக இனிப்பு போட்டிருக்கிறேன். ஒரு 1/4 ஸ்பூன் சர்க்கரை சேர்த்து இதை கரைச்சி வச்சுருக்கிறேன். இந்த கொள்ளு வெந்ததுக்கப்புறம் இதில் இருக்கிற தக்காளியை எடுத்து இதில் போட்டு நல்லா கரைச்சிக்கணும். இப்போ கொள்ளு ரசத்துக்கு நம்ம அரைக்கிறதுக்கு கொஞ்சோண்டு அந்த கொத்தமல்லியோட தண்டோட போட்டு அரைச்சிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அது ஒரு 4-5 பல் பூண்டு, ஒரு கருவேப்பிலை ஒரு கொத்து, சீரகம் அரை ஸ்பூன், மல்லி அரை ஸ்பூன், மிளகு அரை ஸ்பூன் சேர்த்துருக்கிறேன். இதெல்லாம் போட்டு மிக்சி ஜாரில் இது கூட நம்ம ஒரு வரமிளகா சேர்த்து நல்லா மிக்சி ஜாரில் அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு இந்த தக்காளி ரெடியான உடனே இதில் கரைச்சிட்டு நான் எப்படி ரசம் தாளிக்கிறதுன்னு காட்டுறேன். ஒரு வரமிளகா சேர்த்துக்கலாம். பூண்டு 4-5 பல், வரமிளகா, மல்லித்தழை வந்து தண்டோட போடுங்க, கருவேப்பிலை ஒரு கொத்து, தனியா ஒரு ஸ்பூனு, மிளகு அரை ஸ்பூன், சீரகம் அரை ஸ்பூன் போட்டிருக்கிறேன்.
இங்கே பாருங்க, நம்ம வேக வச்ச கொள்ளு போட்டு புளி சேர்த்துருக்கிறேன், உப்பு போட்டிருக்கிறேன். அந்த தண்ணியெல்லாம் எடுத்து ரசமாக வச்சாச்சு. தக்காளி இது கூட போட்டிருந்த தக்காளி எடுத்து கரைச்சி ரசமாக வச்சாச்சு. கொள்ளு ரசம் ரெடி. இப்போ கொள்ளு துவையலை அரைச்சிட்டு பார்க்கலாம். இங்கே பாருங்க, நம்ம வீட்டில் இன்றைக்கி என்ன லஞ்சுன்னு பார்க்கலாம். சுட சுட சாதம், கொள்ளு சட்னி, கொள்ளு சட்னியில் நெய் ஊற்றிருக்கேன், கொள்ளு ரசம், கேரட் பொரியல், தயிர். இதுதான் இன்றைக்கி நம்ம வீட்டில் லஞ்சு. உங்களுக்கும் இந்த கொள்ளு சட்னி கொள்ளு ரசம் பிடிச்சிருந்ததுன்னா நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு என்னுடைய அகிலாண்டேஸ்வரி சமையலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.